வணக்கம் நண்பா. த கோட் படத்தை பற்றி நம்ம லைலா மேம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸோட பார்க்கலாம். ரீசெண்ட் இன்டர்வியூ நம்ம லைலா மேம் அவர்கள் பார்த்தீங்கன்னா த கோட் படத்தில் தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண கெரியர்லேயே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோல் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணது கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு ரோல் யாருமே பண்ண கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தளபதி அவர்கள் தான் பண்ணுறாரு. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல முடியாது, நீங்கள் படத்தில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லைலா மேம் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் பார்த்தீங்கன்னா போயிருந்தார். அதாவது நம்ம தளபதி ஏஐ டெக்னாலஜி மூலம் யங் தளபதியை கொண்டு வரதுக்கு. ஸோ இதைத்தான் அவங்க சொல்கிறாங்களா, இல்லைன்னா படத்தில் வேறு எதுவும் சர்ப்ரைஸ் இருக்கா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம லைலா மேம் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இணையிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உன்னை நினைத்து படங்களில் பார்த்தீங்கன்னா நடிக்கிறது, ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆயிடுச்சு. என்ன ஒரு ரீசன் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நடிக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தளபதிக்கு பேரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம தளபதிக்கு பேரா பார்த்தீங்கன்னா ஸ்னேகா மேம் தான் அவர் பண்ணுறாங்க. யங் தளபதிக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சௌத்ரி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பிரசாந்துக்கு பார்த்தீங்கன்னா பேரா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வருது. ஸோ அது வெயிட் பண்ணி பார்க்கலாம். தென் படத்துலேருந்து ஒரு டீசர் இல்லை கிளிம்ஸ் வீடியோ வந்தால் நம்ம லைட்டாக தான் கண்டுபிடிக்க முடியலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம தளபதியோட பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீசர் இல்லை கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். யாரெல்லாம் தளபதியோட பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா teaser and glimpse video release பண்ணால் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிற அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தளபதியோட பொலிட்டிக்கல் அப்டேட்டும் சினிமா அப்டேட்டையும் மிஸ் பண்ணால் பார்க்கணும்னா நம்ம தளபதி விஜய் fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தளபதி பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாலே போதும். Thank you.